I always remember.
எல்லாருமே போய் ஓடி போய் முறையிடுறது வந்து
I'll be happy to receive you.
இந்த போப்புங்கிற ஒரு Pope கிட்ட தான் போய் வந்து எல்லாருமே முறையிடுறாங்க.
Very happy.
எல்லா மதத்துக்காரங்களும் இதுக்காக ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா லண்டன் தமிழச்சியின் அன்பு வணக்கம். ஸோ இன்னைக்குள்ள வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய Pope Francis அவங்க தன்னுடைய 88வது வயசில் அவங்க வந்து காலமாயிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து இதுக்கு முன்னால் அந்த நியூஸ் வந்து ஃப்ளாஷ் அவுட் ஆகி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ஈஸ்டருக்கு அடுத்த நாள் Pope Francis அவங்க இறந்துருக்குறாங்க. ஸோ அவங்க இறந்தது வந்து ரோம் டைமுக்கு காலையில் 7:30 மணி அளவில் அவங்க இறந்துருக்குறாங்க. ஸோ இவங்க இப்போ உலகமே இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு டாபிக் வந்து Pope Francis அவர்களுடைய இறப்பு தான். அந்த போப்பை பற்றியான இறப்பு, அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவர் என்னெல்லாம் பண்ணினாரு, இவருக்கு அப்புறம் யாரெல்லாம் போப்பா வருவாங்க, கத்தோலிக்கம்னா என்னது, கத்தோலிக்க சர்ச்னா என்னது, இதில் வந்து என்னெல்லாம் இதில் என்னெல்லாம் ஹையரார்கிக்கல் பொசிஷன் இருக்குது, இதை பற்றி வந்து எல்லா உலகத்தில் உள்ள எல்லா யூடியூப் சேனலாகட்டும், டிவி சேனலாகட்டும், பெரிய சேனல்லேருந்து சின்ன சேனல் வரை இன்னைக்களவு இதை வந்து இன்னைக்கு வந்து இதுதான் மிக முக்கியமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவில் நம்மளும் வந்து இந்த காணொலியை நம்ம வெளியிடுறோம். இது வந்து இப்போ ஒரு 1-2 மாதத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா Pope வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அப்படி தானே? அவங்களுக்கு வந்து நிமோனியா வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அவங்க வந்து வெளியில் வந்துக்கிட மாட்டாங்க, அதோடய அப்போவே அவங்க இறந்துருவாங்கன்னு தான் நம்ம எல்லாருமே நினச்சோம். ஆனால் வந்து அவர் அதிலிருந்து மீண்டு வந்து இப்போ வந்து சடன் கார்டியாக் அரெஸ்ட்னால அவர் இறந்துருக்கிறாரு. அதாவது இந்த துக்கவெளியாகட்டும், ஈஸ்டர் செலிப்ரேஷன் ஆகட்டும், இது எல்லாமே அவர் வந்து நல்ல மக்களோட மக்களாக சேர்ந்து அவர் செலிப்ரேட் பண்ணிட்டு ஈஸ்டருக்கு அடுத்த நாள் அவங்க இறந்துருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து கத்தோலிக்க முறைப்படி இந்த காலகட்டத்தை வந்து கத்தோலிக்க காலண்டரில் வந்து ஈஸ்டர் முடிஞ்சதும் இனி இந்த பென்டெகோஸ்ட் வர ஈஸ்டர் ரைடுன்னு சொல்கிறாங்க, அந்த ஈஸ்டர் காலகட்டம்னு சொல்கிறாங்க, அந்த காலண்டரில் இப்படி வருது. ஸோ ஈஸ்டரை வந்து மக்கள் சந்தோஷமாக எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிற இந்த டைமில் இந்த மாதிரியான ஒரு சோக நிகழ்ச்சி நடந்திருக்குது. ஏன் போப்புங்க, ஏன் இப்போ உலக நாடுகள் எல்லாம் இவரை பற்றி பேசுகிறாங்க? ஓகே, சகஜம்தான். ஒரு நாட்டினுடைய தலைவர், ஒரு மதத்தினுடைய தலைவர் இறக்கும்போது வந்து அவரை பற்றி பேசுகிறதும் அதை பற்றியான காணொலிகள் வர்றதும் சகஜம்தான். பட் போப்புங்கிற இந்த ஒரு பொசிஷனுக்கு ஏன் இவ்வளவு பவர்? இவங்க யார்? Pope யார்? Pope Francis யாருங்கிறத நிறைய பேர் எல்லாருக்கும் நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து ஐரோப்பியர் அல்லாத ஒரு Pope, வெளியிலிருந்து வந்த ஒரு Pope. அவர் வந்து சைனால பிறந்தவர். இந்த போப்புங்கிற அந்த ஒரு பொசிஷனுக்கு என்ன இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், மற்ற தலைவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு மிக முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் வந்து ஏன் இவ்வளவு இருக்குங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அமெரிக்காவில் ஒரு பிரசிடென்ட் ஆகிறது, ட்ரம்ப்பே பிரசிடென்ட் ஆகிறார், ஓடி போய் முதல்ல சந்திக்கிறது வந்து போப்பாக தான் இருக்கும். உலகத்தில் யார் பிரசிடென்ட் ஆனாலும் யார் பிரைம் மினிஸ்டர் ஆனாலும் அவங்களா போய் சந்திக்கிறக்கூடிய ஒரு ஃபிகர் தான் இந்த போப்புங்கிற அந்த ஒரு பொசிஷன். போப்புங்கிறது யார்? போப்புங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவர். ஓகே, கத்தோலிக்க திருச்சபையில் ஹையரார்க்கியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் காட், ஜீசஸ். ஸோ அதுக்கப்புறமா வந்து Pope, அதுக்கப்புறம் உள்ளவங்க வந்து கார்டினல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடியவங்க வந்து ஆர்ச் பிஷப், பிஷப், அப்புறம் ப்ரீஸ்ட், பாதிரியார்கள், அதுக்கப்புறம் வந்து லேட்டி, பொதுமக்கள். ஓகே, ஸோ இதுதான் வந்து கத்தோலிக்க திருச்சபையினுடைய இது. இப்போ வந்து Pope அப்படிங்கிற அந்த பொசிஷன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க திருச்சபை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீசஸ் வந்து அவங்க வந்து அவங்க உயிரோடு இருக்கும்போதே வந்து நான் எனக்கு பின்னால் வந்து இந்த திருச்சபை வந்து வழிநடத்தி போப்பாட்டு வழிநடத்தி போகக்கூடியது அது பாறையாக இருப்பதே வந்து பேதுரு அப்படின்னு தான் சொல்லுவார், சென்ட் பீட்டர்னு சொல்லுவார். ஸோ சென்ட் பீட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க திருச்சபையினுடைய முதல் Pope. அவருக்கு வழி தொடர்ந்து இப்போ நிறைய தலைமுறை தலைமுறையாக போப்புகள் வந்து இப்போ வந்து 261வது Pope தான் நம்மளுடைய Pope Francis நம்ம இறந்துருக்கிறார் இல்லையா அவர். ஸோ இந்த Pope அப்படிங்கிற அந்த ஒரு பொசிஷனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே இன்றைய அளவில் உலகத்திலே மிக அதிக அளவில் பாப்புலேஷனுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த Pope. அதாவது 1.3 பில்லியன் கேத்தலிக்ஸ் உலகத்திலே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவர் தான் இவர். ஆனாலும் இவர் வந்து ஒரு உலகத்திலே மிகச்சிறிய நாட்டுக்கு தலைவரும் இவர் தான். அதாவது வாட்டிக்கன்கிற அந்த நாட்டுடைய தலைவரும் இவர் தான். ஸோ அதனால வந்து அதனால தான் வந்து இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த Pope அப்படிங்கிற அந்த ஒரு பொசிஷன், அந்த பொசிஷனில் யார் வந்தாலுமே அவங்க மிக பிரபலமாக இருக்கிறாங்க, மிக அதிக அளவில் பேசப்படுறாங்க.
அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ரிகமபதா சானித பமகரி ஈசா சகரிகசா.
இதயங்கள் இணைந்திட, இல்வாழ்க்கை அமைந்திட, bestmarriagematch.com.
உலக தமிழர்களின் திருமண உறவு பாலம் bestmarriagematch.com online matrimonial service. இன்றே இலவசமாக பதிந்து உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் உங்களோடு சங்கமிக்க காத்திருக்கும் பொருத்தமான வாழ்க்கை துணையை கைப்பிடிப்பீர்.
இப்போ வந்து Pope வந்து ஒரு கேத்தலிக் சர்ச்சுடைய தலைவர். இது மட்டும் இல்லாமல் அதனால கத்தோலிக்க மக்களுக்கெல்லாம் தலைவர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ உலகத்தில் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா மிக அதிகமான எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன், அதாவது கல்வி நிறுவனங்கள் ப்ளஸ் மருத்துவமனைகள், மருத்துவம் சார்ந்த பணிகள், இது வந்து மிக அதிக அளவில் அந்த மாதிரிப்பட்ட இன்ஸ்டிடியூஷன்ஸை வச்சிருக்கிறது வந்து கத்தோலிக்க நிறுவனங்கள். ஓகே, அது கத்தோலிக்க நிறுவனங்களுக்கு கீழே தான் வரும். ஸோ இந்த மாதிரியான எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனும் இந்த ஹெல்த் இன்ஸ்டிடியூஷனுக்கும் வந்து தலைவர், ஒட்டுமொத்த கத்தோலிக்க இதுக்கும் தலைவராக இருக்கிற வந்து நம்முடைய Pope Francis தான். ஸோ ஒரு கல்வியும் மருத்துவம் தான் வந்து ஒரு உலகத்திலே வந்து எல்லாருக்கும் மிக அடிப்படையான தேவைகளில், இன்றியமையாத தேவைகளில் முக்கியமானது ரெண்டு. அந்த ரெண்டையுமே வந்து உலக அளவில் குளோபலி வந்து மிக ஹை அமௌண்ட் ஆஃப் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனும் ஹாஸ்பிட்டல்ஸ், அது இல்லாமல் ஹெல்த் கேர் சேர்ந்த அதர் இன்ஸ்டிடியூஷனும் இருக்கிறது வந்து கத்தோலிக்க நிறுவனங்களுக்கு கீழே தான். ஸோ இதுக்கும் தலைவர் இவர் தான். இதனாலேயும் கூட வந்து கத்தோலிக்க அந்த போப்புங்கிற அந்த ஒரு பதவி வந்து உலகத்திலே மிக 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 இன்றியமையாத ஒரு பதவி. ஓகே, ஸோ இது மட்டும் இல்லை, இந்த Pope அப்படிங்கிற அந்த ஒரு பதவியை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உலகத்தில் வந்து அதாவது சோஷியல் இஷ்யூஸ்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? அதாவது ஏற்றத்தாழ்வு, அதுக்கப்புறம் வந்து வறுமை, குளோபல் வார்மிங்கு, போர், சண்டை, வாரு, இந்த மாதிரிலாம் நடக்கும்போது அதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷன் தான் அந்த போப்புங்கிற அந்த பொசிஷன். ஓகே, ஒரு உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ போன வருஷம் நடந்த அந்த சம்மிட், உலக தலைவர்கள் நம்ம இந்தியன் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் கூட கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த இதில் கூட போப்பை தான் முன்னிறுத்தினாங்க. அவருடைய கருத்துக்களுக்கு தான் மிக அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டது. ஸோ அந்த அளவுக்கு தான் இம்பார்ட்டன்ட் ஆனவர் தான் பொசிஷன் தான் இந்த போப்புங்கிற அந்த பொசிஷன். இப்போ அவர் இறக்குறதுக்கு முன்னால் அந்த ஈஸ்டர் அன்னைக்கு கூட நம்மளுடைய அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி மிஸ்டர் வான்ஸ் அவர் போய் பார்த்துருக்கிறாரு. அவர் ஏன்னா அவர் கத்தோலிக்க மதத்தை சார்ந்தவர். ஸோ அவர் வந்து அவரை போய் பார்த்துருக்கிறாரு அங்கே இங்கே இத்தாலியில் வாட்டிகனில். பார்த்தப்ப கூட அவருக்கு எடுத்து வச்ச கோரிக்கைகளே வந்து யுக்ரைன் வார எப்படியாவது முடிச்சு விடுங்கப்பா, இதெல்லாம் வந்து தேவையில்லாதது உலகத்துக்கு அப்படிங்கிற முறையில் அவர் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் போயிட்டு இருக்கிற அந்த இமிக்ரேஷன் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வந்து கிறிஸ்தவர்களாக இருக்கும்போது பொதுவாகவே கத்தோலிக்கன்னு சொல்கிறது தான், கிறிஸ்தவர்களாக நம்ம எந்த கிறிஸ்தவ நாடுகள் எல்லாமே வந்து இமிக்ரேஷன் இதுக்கு வந்து ஆதரவாக தான் இருக்கணும். வரக்கூடிய இமிகிரன்ஸை வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை வந்து செய்து கொடுக்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து பெருக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது அந்த கிறிஸ்தவ கோட்பாடுகள்லாம். ஸோ அதை வந்து அவர் வந்து முன்னெடுக்க வைக்கிறதுல வந்து அவர் வந்து தவறுனதே கிடையாது. ஸோ Pope Francis வந்து இந்த மாதிரி அதான் அந்த போப்பினுடைய அந்த பதவிக்கான ஒரு முக்கியத்துவம். இதனால தான் வந்து மக்கள் வந்து போப்புன்ன உடனே அந்த அளவுக்கு அடிச்சு புரண்டு அந்த மாதிரி ஒரு இவ்வளோ ஒரு உலகமே வந்து அவரை வந்து அவருடைய இறப்பாகட்டும், அவருக்கு அந்த பொசிஷனில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்தால் உலகமே இன்னைக்கு வந்து பேசிகிட்டு இருக்குது. அதுக்காக தான். இது மட்டும் இல்லாமல் மற்ற தலைவர்கள் இப்போ கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்து வேற பிரிவினர்கள், கத்தோலிக்கர் அல்லாத பிரிவினர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இப்போ வந்து அந்த தலைவர்களுமே வந்து நம்ம போப்புக்கிட்ட தான் போய் ஏதாவது ஆலோசனை கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இங்கிலாந்தினுடைய மன்னர் சார்ல்ஸ் அவர் வந்து போப்பை போய் சந்திச்சிருக்கிறாரு. ரொம்ப ஒரு பர்சனலான சந்திப்புன்னு வேற அதை சொல்லியிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பர்சனலாக இருக்கும். ஸோ ரொம்ப பர்சனலான ஒரு ரிலேஷன்ஷிப்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் கூட போய் சந்திச்சிருந்தார். ஸோ இந்த மாதிரி அது எல்லா, அதாவது உலகத்தில் எவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன் இருக்கோ, ஒரு அமெரிக்க ஜனாதிபதி அந்த அளவுக்குள்ள ஒரு பொசிஷனில் உள்ளவங்களும் சரி, இல்லாத சாதாரண மக்களும் சரி, எல்லாருமே போய் ஏதாவது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, இல்லைன்னா வந்து உலகத்தில் ஏதாவது ஒரு நிலையில்லாத ஒரு கண்டிஷன் நடந்துட்டு இருக்கும்போது எல்லாருமே போய் ஓடி போய் முறையிடுறது வந்து இந்த போப்புங்கிற ஒரு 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 பொசிஷனில் இருக்கிறவங்க தான், இந்த Pope கிட்ட தான் போய் வந்து எல்லாருமே முறையிடுறாங்க. இது வந்து மதங்களை, ரீஜன் அதெல்லாம் தாண்டி இவர் வந்து உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கிறார். ஸோ இதனால தான் வந்து இன்னைக்கு அளவுக்கும் இப்போ, ஏன்னா இதை நான் சொல்கிறது காரணம், நிறைய பேர் நினைப்பாங்க, என்னடா இவர் ஒரு ஜஸ்ட் ஒரு மதத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு, இவருக்கு வந்து இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கே ஏன் அப்படின்னு நினைப்பீங்க. இதுக்கு இடையில வந்து இதுக்கு பின்னால் உள்ள பின்னணிகள்லாம் இதுதான். ஓகே, ஸோ இப்படி வந்து இப்போ வந்து Pope இறந்துருக்குறாங்க. ஸோ கத்தோலிக்க முறைப்படி வந்து 9 நாள் வந்து மோன் பண்ணுவாங்க. ஒருத்தங்க இறந்தா வந்து 16 நாள் 10 நாள் எல்லாம் நம்ம வந்து துக்கம் விசாரிப்போம்ல. ஸோ அந்த துக்கம் விசாரிக்கிறது இந்த 9 நாள்னு சொல்கிறாங்க. இது 9 நாளாக இருக்குமா இல்லை அதோட கம்மியாக இருக்குமாங்கிறது இன்னும் தெரிய வரல. பட் யூஸ்வலாக கத்தோலிக்க முறைப்படி 9 நாட்கள் வந்து மோன் பண்ணுவாங்க. 9 நாட்கள் மோன் பண்ணி அவங்க துக்கம் விசாரித்து முடிஞ்சதும் போப்பினுடைய உடலை வந்து அடக்கம் பண்ணுவாங்க. ஸோ அது அதோட ஃபியூனரல், அந்த ஃபியூனரலோட அந்த Pope அந்த Pope பிரான்சிஸோடைய அந்த இது வந்து முடிஞ்சு போகும். ஸோ அதுக்கப்புறம் உள்ள பீரியடில் வந்து புது போப்பை வந்து அவங்க கத்தோலிக்க முறைப்படி தேர்ந்தெடுப்பாங்க. ஓகே, புது போப்பு யார் புது போப்பா ஆகலான்னா கார்டினல்ஸ். நான் சொன்னேன் இல்லையா, போப்புக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கிறாங்க கார்டினல்ஸ். இன்னைக்கு அளவுக்கு பார்த்தீங்கன்னா 252 கார்டினல்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஓட்டிங் பவர் வந்து 135 பேருக்கு இருக்குது. ஓகே, நம்ம இந்தியாவில் வந்து ஒட்டுமொத்தம் நான் நினைக்கிறேன் ஒரு 5 கார்டினல்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து ஒரு மூடப்பட்ட ஒரு அறைக்குள்ளே இருந்தால் நடக்கும். இந்த ஒரு மூடப்பட்ட அறைக்குள்ளே வந்து கார்டினல்ஸ், இந்த எலெக்ட் பண்ணக்கூடிய கார்டினல்ஸ் எல்லாருமே போயிடுவாங்க. ஸோ அவங்க தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ டெய்லி ஈவினிங் வந்து எலெக்ஷன் நடக்கும். அதாவது எல்லாம் பேரை எழுதி போடுவாங்க. ஸோ அதை எண்ணி பார்க்கும்போது வந்து மெஜாரிட்டி 2/3 வர்றவங்களுக்கு தான் வந்து இந்த போப்பாக அறிவிப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மெஜாரிட்டி 2/3 இன்னைக்குள்ள எலெக்ஷனில் மெஜாரிட்டி 2/3 வரலன்னா அது எப்படி அறிவிப்பாங்கன்னா புகை மூலமாக அறிவிப்பாங்க. அங்கே சென்ட் பீட்டர்ஸ் பஸ்லிக்காவில் வந்து அந்த இருந்து ஒரு புகையை வந்து வெளியிடுவாங்க. ஸோ அந்த புகை வந்து கருப்பாக இருந்தாச்சுன்னா Pope வந்து அவங்க வந்து தேர்ந்தெடுக்கலை, 2/3 மெஜாரிட்டியில் யாரும் வரல அப்படிங்கிற ஒரு சைன் அது கொண்டு. இல்லை அது எப்போ வெண் புகையாக வருதோ அந்த வெண் புகையாக வந்துருச்சுன்னா ஓகே போப்பை வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய சைன். ஓகே, ஸோ இதான் வந்து இன் சிம்பிள் நடக்கக்கூடியது. பட் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு. ஆனால் இதுக்கு பின்னால் not just the cardinals, கத்தோலிக்க உலகம் முழுவதுமே, கத்தோலிக்கர்கள் மட்டுமில்ல எல்லா கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் மட்டுமில்ல எல்லா மதத்தினரும் எல்லா மக்களுமே இதுக்காக வந்து பிரார்த்திப்பாங்க. நல்ல ஒரு Pope வேணும். ஏன்னா Pope, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போப்புங்கிற அந்த பொசிஷன் வந்து உலகத்துக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் ஆனது. அபார்ஷன் ஆகட்டும், உலகத்துல என்னென்ன அநீதிகள்லாம் நடக்குதோ அதுக்கு வந்து எத்தனை தலைவர்கள் வந்து குரல் எடுத்து வச்சாலும் இந்த போப்புங்கிறவர் வந்து எடுத்து வைக்கக்கூடிய குரலுக்கும் அவருடைய ஒரு கான்ட்ரிபியூஷனும் அவங்களுடைய ஒரு கருத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் உண்டு. அதனால உலக மக்கள் எல்லாம் இப்போ வந்து இன்னைக்கு அளவுக்கு வந்து பயங்கரமாக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து இதுதான் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. Uk, யூரோப் இது மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளில் உள்ள எல்லாருமே வந்து இதுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா மதத்துக்காரங்களும் இதுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பொசிஷன் வந்து உலகத்தில் மிக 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 இம்பார்ட்டண்டான பொசிஷன். அதனால நானும் இந்த காணொலியாக அவங்க நமக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கணும்னா தயவு செஞ்சு புது போப்புக்காக இனி ப்ரேயர் பண்ணுவோம். புதுசாக வர்றவர் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விடிவெளியாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு என்ன நம்ம ஒரு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஹியூமானிட்டியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு போப்பாக வரணும். ஸோ அதுதான் வந்து என்னுடைய வேண்டுதல்கள். Pope பிரான்சிஸை பற்றி நம்ம பார்த்தோம்னா Pope Francis வந்து ரொம்ப ஒரு மாடர்ன் சிந்தனை கொண்டவர். இப்போ மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லலாம் எல்லா மதங்களுமே போய் தங்களுடைய சர்ச் ஆகட்டும் டெம்பிள் ஆகட்டும் எல்லாத்தையும் வந்து அவங்க கட்டுறதும் அவங்க தங்களுடைய ப்ராக்டிஸை வந்து அவங்க வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் ஒரு கவர்மெண்ட்டோட உரிமையோட அவங்க வந்து தங்களுடைய மதத்தை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லலாம் இன்னைக்கு வந்து இந்த உரிமைகளெல்லாம் வாங்கி கொடுத்ததே வந்து கத்தோலிக்க மதத்தினுடைய போப்புகள். இப்போ இந்த Pope ஆகட்டும் சரி, இவருக்கு முந்தான வந்த போப்ஸ் ஆகட்டும் சரி, இதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி எல்லாரையும் வந்து இது பண்ணதே வந்து போப்புகள் தான். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் இந்த Pope அப்படிங்கிற அந்த ஒரு பொசிஷன் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ இவருடைய 88வது வயதில் வந்து Pope வந்து இறந்துருக்கிறாரு. ஸோ இவர் இறந்த இது வந்து நிறைய எல்லாருக்குமே உலகத்தில் எல்லாருக்குமே ஒரு ஒரு ரொம்ப ஒரு சங்கடமான ஒரு இதுதான். இருந்தாலும் இவர் வந்து ஒரு ஒரு மாடர்ன் Pope, மாடர்ன் தாட்ஸ் இவருக்கு நிறைய இருந்திருக்குது. இவர் வந்து ரொம்ப ஒரு எளிமையான Pope. அவர் வந்து ஒரு போப்புக்குன்னு ஒரு ரெசிடென்சி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ரெசிடென்சியில் அவர் இருக்கல. அவர் வந்து சாதாரண ப்ரீஸ்டுகள் இருந்த ரெசிடென்சியில் தான் அவர் இருந்திருக்கிறாரு. இப்போ Pope பிரான்சிஸை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட வந்து ஒரு உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் இது என்னென்னா மன உறுதி, பயங்கரமான மன உறுதி படைச்சவர். எப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்வார், துறவரத்துக்கு போகிறதுக்கு முன்னாட, ஒரு சாமியார் ஆகிறதுக்கு முன்னால் இவர்கிட்ட வந்து இவர் சொல்வாராம், நான் இல்லற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேன்னா நான் வந்து ஒரு அமெரிக்க ஜனாதிபதியாக தான் நான் ஆகுவேன். அதே இது நான் துறவற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேன்னா நான் ஒரு Pope ஆகுவேன் அப்படின்னு சொன்னாராம். ஸோ இது ஆனால் அது ரெண்டுத்துலேயுமே வந்து ஹையஸ்ட் பொசிஷனில் தான் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. கடவுள் அவரை தன்னுடைய பணிக்காக அழைத்து இன்னைக்கு அவர் வந்து Pope ஆயிட்டார். ஸோ இது வந்து மிகப்பெரிய மன உறுதி. இது வந்து அடையிற பொசிஷனில் மட்டும் இல்லை, அவருடைய உடல்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாதத்துக்கு முன்னால் அவர் அவ்வளவு சீரியஸாக இருந்தார் இல்லையா, அதிலெல்லாம் வந்து இவ்வளோ ஒரு ஓல்டேஜில் ஒரு நிமோனியா வந்து என்னதான் மருத்துவம் வளர்ந்திருந்தாலும் அந்த நிமோனியாவிலேருந்து தப்பிச்சு வெளியில் வரணும்னா அதுக்குன்னு ஒரு மன உறுதி வேணும், ஒரு will power வேணும், ஒரு இன்டர்னலி ஓகே இது வந்து எனக்கு நடக்கணும்னு மனசுக்குள்ளே நம்ம சொல்லிட்டு இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு will power உள்ளவர் தான் அவர். இப்போ கூட இறக்குறதுக்கு முன்னால் கூட அவர் மக்களெல்லாம் வந்து பார்க்கணும். ஈஸ்டர் அந்த மாசில் கூட மக்கள் எல்லாம் பார்த்தாரு. அந்த ஒரு அவர் மனசில் நினைக்கிறத வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு will power உள்ளவர் தான் அந்த Pope Francis. அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவர் எல்லாரையும் சந்திச்சுக்கிட்டு கடைசியில் இறக்குறதுக்கு முந்தின நாள் எல்லா மக்களெல்லாம் சந்திச்சுட்டு வெளியிலே வராமல் இருந்தவர், அவ்வளவு நோயில் இருந்தவர், கடைசி காலகட்டத்தில் மக்களெல்லாம் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் இறந்துருக்கிறாரு. ஸோ அவருடைய வில்பவருக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டுன்னு தான் சொல்லலாம். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, யூரோப்பை பொறுத்தவரையில் எப்படி மோன் பண்ணுவாங்க, எப்படி வந்து துக்கம் விசாரிப்பாங்க, ஒரு துக்கத்தை எப்படி ஒருத்தங்க இறந்துக்கிட்டாங்கன்னா எப்படி அந்த துக்கத்தை வந்து அனுசரிப்பாங்கன்னா, பிளாக் ட்ரெஸ் போட்டு தான் அவங்க யூஸ்வலாக வந்து இந்த துக்கத்தை வந்து அனுசரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நல்ல ட்ரெஸ் பண்ணுவாங்க, கோட்டு, டை இதெல்லாம் போட்டு, அதாவது அது அது வந்து அந்த இறந்த மனிதருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு ரெஸ்பெக்ட், அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்காகவே வந்து யூரோப்லேயே நல்ல ட்ரெஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ போப்புடைய ஃபியூனரல்லே நீங்கள் பார்ப்பீங்கன்னா எல்லாருமே வந்து கருப்பு கலரில் கோட்டு, கருப்பு கலரில் பேண்ட்லாம் போட்டுக்கிட்டு போகக்கூடிய ஒரு காட்சியை நீங்கள் காண முடியும். ஏன்னா அது வந்து ஒரு மனிதனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மரியாதை அப்படின்னு. இந்த மார்னிங் ஃபர்ஸ்ட் 9 டேஸ் வந்து யூஸ்வலாக வந்து யூரோப்பில் எப்படி ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்கன்னா, சூப்பு பிரெட்டு, சூப்பு பிரெட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேசிக் சூப்பு, ஒரு பேசிக்காக ப்ரெட்டு இப்படி தான் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மோன் பண்ணி அவருடைய ஃபியூனரல் வர அந்த மாதிரிப்பட்ட கலாச்சாரங்கள் தான் இங்கே வந்து நடந்துகிட்ருக்கும். இது வந்து இப்போ வெஸ்டர்ன் வேர்ல்டு, இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் மோன் பண்ணுவாங்க. ஆனால் வந்து கத்தோலிக்க முறைப்படி பார்க்கும்போது ஒரு குடும்பமாக இல்லைன்னா ஒரு சர்ச்சா ஒரு ரீஜனாக இந்த மாதிரி மோன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து மோன் பண்ணக்கூடிய அந்த ஒரு இதுவும் நம்ம பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு Pope வந்து வரணுங்கிறத வந்து எல்லாரும் நம்ம ஜெபிச்சுக்கலாம். அதுக்காக இந்த வீடியோ உங்களை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.
And you and pray for me. And pray for me.
I'm always remember. I'll be happy to receive you.
Thank you.
Yeah, it's a great honor.
Thank you very much for your visit. I'm happy.
The honor. It's an honor for me.
I'm very happy.
And I would like to see you in India.
Yes,
It will be my God honor to receive you there.
yes, thank you very much. And pray for me, don't forget. I talk to you.
Your prayers are always giving me strength.